ஒரு ஆசிரியரிடம் ஸ்டூடெண்ட் கேட்டான், நான் வந்து நிறைய பேர் பணக்காரவங்களாக இருக்காங்க, அவங்கள போல் நிறைய வீடுகள் கட்டுவேன், நிறைய கார்கள் வாங்குவேன், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். உடனே அதுக்கு அந்த ஆசிரியர் சிரித்தபடி தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே நிறைய பூக்கள் இருந்தது. பூக்கள் மேல் பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருந்தது. அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் ஏதாவது ஒன்றையாவது பிடிச்சிட்டு வா அப்படின்னாரு. அவனும் ரொம்ப வேகமாக போய் ட்ரை பண்ணான். ஆனால் பட்டர்ஃப்ளையெல்லாம் பிடிக்கவே முடியல. என்னால் பட்டர்ஃப்ளைஸ்லாம் ஒன்று கூட பிடிக்க முடியல அப்படின்னு சொன்னான். உடனே ஆசிரியர் அவனுக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை கூறினார். நாம் வந்து பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் துரத்திட்டே இருந்தோம்னா அது பிடிக்க முடியாது, பறந்து ஓடிடும். ஆனால் ஒரு அழகான தோட்டத்தை நம்ம உருவாக்கினோம்னா அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் நம்ம தோட்டத்தை நோக்கி ஓடி வந்துடும் அப்படின்னு சொன்னார். பட்டாம்பூச்சி போல தான் நம்முடைய இலக்குகள். அவசரப்பட்டு அதை துரத்தினோம்னா அது நம்ம கை வசப்படாது. அதனால் அழகான தோட்டம் அமைப்பது போல உன்னுடைய உழைப்பால் திறமைகளை பயன்படுத்தி பண்புகளையும் வளர்த்துக்கணும். அறிவு, அனுபவம், உழைப்பு எல்லாமே அந்த தோட்டத்தோட விதைகள். இப்படி செஞ்சால் வெற்றி, பணம், மரியாதை, புகழ் எல்லாமே தேடி வரும். ஸோ உழைக்க ஆரம்பிக்கலாமா?